கத்திரிக்காய் முருங்கைக்காய் குருமா எப்படி செய்வது பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பட்டை, 2 லவங்கம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரியட்டும். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக, பெருசாக போட வேண்டாம், புளிக்கும். அதனால் சின்ன தக்காளியாக போட்டால் போதும். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ கத்திரிக்காய் அது கூட 4 போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து வச்சா குருமா. இந்த குருமா சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம், இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பொறுத்தவரை நம்ம மிளகாத்தூள் நிறைய போடக்கூடாது. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணான்னா அப்போ 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள். இப்போ நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படியே வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன் அரை மூடி. கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உடச்சக்கல்ல ஒரு ஸ்பூன், 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 7 பல் பூண்டு. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கணும். குருமா நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் ஆகும் காய் வேகிறதுக்கு. இப்போ காய் வெந்துடுச்சு பாருங்கள். காய் வெந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேங்காய் அரைச்சி தேங்காய் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வைக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. குருமா ரொம்ப கொதிச்சிச்சின்னா தண்ணி ஆகிடும். அப்படியே நுர கட்டி ஒரே ஒரு கொதி தான் வரணும். இப்போ குருமா கத்திரிக்காய் முருங்கைக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம்.
செம்ம டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் குருமா ரெடி. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவிப்போம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.